அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வாய்ஸ் ஆஃப் your சேனல்ல சிறப்பு நேர்காணல் வந்திருக்கும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் SMP travels உரிமையாளருமான பிரவீன்குமார் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் பண்ண போறோம். வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
உங்களுடைய டிராவல்ஸை பத்தி நம்ம எல்லாமே கேள்விப்பட்டோம்னா ரொம்ப நல்ல முறையில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. மக்களுக்கும் நல்ல சேவைகள் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
இது வந்து எப்படிங்கண்ணா ஆரம்பிச்சீங்க, எப்படிங்கண்ணா பண்ணீங்க இதை?
எனக்கு ஸ்கூல் லைஃப்லேருந்தே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த டிராவல்ஸ் ஃபீல்டு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம். சரிங்க.
பஸ்ஸில் கூட்டிட்டு போவோம், அப்பா அம்மா கூட பஸ்ஸில் போகும்போது அதோட டிராவல்ஸ் அதில் பாடிட்டு போகிறது பாட்டு அது மாதிரி ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகேங்கண்ணா.
அதனால சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து நம்ம லைஃப்ல வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டாக ஒரு வண்டி ஒன்று எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப நாள் ஒரு ஆசை.
இருக்கணும். ஓகே அண்ணா.
அதை என் மனசுல ரொம்ப ஸ்டடி ஃபீல்ட்லேயே நான் அதை அப்படியே நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
நினச்சிக்கிறேங்க.
ஸ்டடீஸ் முடிச்சதுக்கப்புறம் ஜாப் இது பண்ணேன். ஜாப் நிறைய ஜாப் கிடைச்சிச்சு, போனேன்.
ஓகே.
இருந்தாலும் எனக்கு அதில் ஃபீல்டில் எனக்கு பிடிக்கல. சரி நம்ம டிரான்ஸ்போர்ட் லைனில் போகலாம் அப்படின்ட்டு என்ன மனசுல ஒரு ஆசை.
ஓகே. சரி.
அதுக்காக அப்புறம் மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப்ல நான் ஒரு 8 இயர்ஸ் வந்து நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் இந்த டிரைவிங் ஃபீல்டில்.
ஓ.
நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆக்டிங் டிரைவரா, அப்புறம் ஓன் கம் டிரைவரா வண்டி போட்டேன்.
ம்.
2015ல் எனக்கு மேரேஜ் ஆகுது.
ம்.
16ல் வண்டி போடுறேன். டிராவல்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆம்னி கார் போடுறேன்.
போடுறீங்க.
அப்புறம் டவேரா போட்டேன்.
ம்.
அப்புறம் டெம்போ இது மாதிரி போட்டு சக்ஸஸ் ஆகலை.
ம். சக்ஸஸ் ஆகும்.
சக்ஸஸ் ஆகலை. 19ல் எல்லாமே ட்ராப் ஆயிடுச்சு.
ஓகே.
அப்புறம் வீட்டை விட்டு வெளியே வர சூழ்நிலை போச்சு.
ம். ம்.
வீட்டை விட்டு நான் வெளியே ரெண்டலில் வந்து வீடை எடுத்து தங்குற மாதிரி.
அதாவது எந்த வருஷத்துலங்கண்ணா?
19ல் 1920ல் வெளியே நான் வெளியே வந்துட்டேன்.
19ல. Okay okay.
வெளியே வந்ததுக்கப்புறம் ரிமெம்பர் நான் டிரைவராகவே போகிறேன்.
ஓ, மறுபடியும் பழைய இது மாதிரிக்கே போறீங்க.
மறுபடியும் பழைய டிரைவராகவே போகிறேன். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன்.
ஓ.
நிறைய பிஸ்னஸ் மென்யூர், ஆர்கானிக் மென்யூர்லாம் எடுத்து சப்ளை பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ. ஓகே.
டிரைவிங் ஃபீல்டு ஆக்டிங் டிரைவராக கூப்பிட்டா போவேன். என் வண்டி ஓன் வண்டி கூப்பிட்டாலும் போவேன்.
எந்த வேலை கொடுத்தாலும் சரி, இந்த வேலைக்கு போயிட்டீங்க.
போயிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி அப்புறம் என்னுடைய
ம். ஓகே. மறுபடியும் அந்த முயற்சியை கைவிடாம என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணியிருந்தீங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டு 2023ல் ஃபர்ஸ்ட் வண்டி எடுக்கிறோம், டிராவல்ஸ் எடுக்கிறோம்.
கஷ்டப்பட்டீங்க. ஓகே.
அது டெண்டர் மூலியமா கவர்மெண்ட் இதுக்கு அதுக்கு டெண்டர் விடுறோம்.
சரி சரி.
அதுக்கப்புறம் கோச் எடுத்து போடுறோம்.
சரி சரிங்க.
அதுலேயும் ஒரு 6 மந்த்தில் ஒரு சின்ன டிராபேக் ஆகுது.
ம்.
அதையும் சக்ஸஸ் பண்ணி மேலே கொண்டு வந்து அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் லாரி ஆரம்பித்து போட்டு
ம். ம். இப்போ நம்ம கிட்ட எத்தனை வண்டிங்கண்ணா இருக்கு, என்னென்ன வண்டிங்கண்ணா இருக்கு?
நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 6-7 வண்டிக்கு பக்கமாக இப்போ கரண்ட்ல நான் பேராக போயிட்டு இருக்கேங்க.
ம், வச்சிருக்கீங்க. ம்.
என்னுடைய சின்ன அப்ளிகேஷன்னா, நம்ம ஒரு முதலீடு போடுறோம்னா அதை வந்து 50 to 50 பாதி 50% நம்மளுடைய ஷேரை போட்டுடணும்.
ம். ஆ. முதலீடு. ம்.
எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லோன் போடுறது இது மாதிரி போடுறது சக்ஸஸ் வர முடியாது.
லோன் போடுறது. ஆ.
நாம் 50 to 50% நம்மளுடைய ஷேரை போடும்போது நம்ம அதிலிருந்து ஜெயிச்சு வந்துடலாம்.
கழிச்சு வந்துடலாம்.
அந்த பிரகாரம் நான் சிம்பிளாக தான் ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு போட்டேன்.
ஆரம்பிச்சிங்க.
இதுலேயும் மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவரை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். ஆ.
ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கேட்டகரி வெவ்வேறு மாதிரியே இருக்கும்.
கண்டிப்பா
அவங்க எல்லாம் அனுசரித்து நம்மகிட்ட எந்நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பசங்க இருப்பாங்க. நீங்கள் ஆஃபீஸுக்கிட்ட பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு 10 பேர் எந்நேரமும் நம்ம கூட 100% இருப்பாங்க.
இருப்பாங்க டிரைவர்ஸ் இருப்பாங்க. நல்ல விஷயம்.
அவங்கள தக்க வச்சு
ஒரு 10 குடும்பத்தை வந்து நீங்க வாழ வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
கண்டிப்பா வாழ வைக்கிறதுல அந்த 10 குடும்பம் என்ன வாழ வைக்குது, நான் அந்த 10 குடும்பத்துக்கு நான் பண்றேன்.
நீங்க நல்ல விஷயம், நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். ஓகேண்ணா. இது நீங்க இந்த தொழில ஆரம்பிக்கும் போதுன்னா இதுக்கு இடையில எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சீங்க, எப்படி அதுல மீண்டு வந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சார், இந்த தொழிலை ஆரம்பிக்கிறது போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 10 ரூபா கொடுத்து உதவுறது கூட ஆள் இல்லை.
ஆள் இல்லை.
ஏன்னா இன்னைக்கு வந்து சொந்த பந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்ப கீழே விழுவான்னு தான் பார்ப்பான், மேலே விழுவான்னு.
பார்ப்பாங்க.
இப்ப நம்ம ஒரு கார், நான் இப்போ ஒரு வென்யூ வச்சிருக்கேன், ஹுண்டாய் வென்யூ ஒன்று வச்சிருக்கேன், 2023 மாடல்.
ம்.
இப்போ நம்ம கார், அந்த கார் எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லெவல் ஒரு மாதிரி தெரியுது. அப்ப நம்ம கிட்ட பணம் இருந்தாதான் மரியாதை வருது.
மரியாதை தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா நமக்கு நம்மளுடைய வளர்ச்சி பார்த்தா நம்மகிட்ட பேசுறாங்களே தவிர நம்மளுடைய திறமை பார்த்து யாரும் பேசுறது இல்லை, யாரும் பேசுறது இல்லை.
யாரும் பேசுறது இல்லை. நம்ம கிட்ட என்ன இருக்கு அதை பார்த்து தான் பேசுறாங்க.
அதை பத்தி தான் பேசுவாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய லைஃப்ல என்னுடைய சக்சஸ் நான் வந்துட்டேன்.
ஓகே ஓகே,
இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டாவே பயங்கர டெவலப் பண்றேன்.
போதும்.
எனக்கு என்னோட இதுக்கு எனக்கு டெவலப்மெண்ட்.
உங்களுடைய தாட்ஸ் கண்டிப்பா இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
இப்போ எதிர்காலத்துல டிராவல்ஸ் உரிமையாளர்களின் நிலை எப்படி இருக்கும்?
சார், எப்படி நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக ரூல்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சீட் பெர்மிட் போடுறதுன்னு சொல்றாங்க.
ம்.
இப்போ நம்ம வண்டியில பார்த்தீங்கன்னா 12+1 வருது.
ம்.
இப்போ சீட் பெர்மிட்னு போடும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அது ஓட்டுறது not use. இப்போ 22 சீட்டு வச்சு ஓட்டுறோம், சீட் பெர்மிட் போனால் 12+1 தான் கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
அதை எப்படி சொல்றதுன்னா வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கும்.
பாதிக்கும்.
ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசென்ட் இந்த மந்த் மட்டும் கோச் விட்டு வெளியே வந்த வண்டி 3000 வண்டி வெளியே வந்திருக்கு சீசனுக்கு.
ஓ, அதான்.
வாடகை ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓட்டுறோம்னா நம்ம ஒரு 7000 ரூபாய்க்கு ஓட்டுறோம்னா அடுத்த பஸ் வந்து 6500 ரூபாய்க்கு ஓட்டுற நிலைமை ஆகி போச்சு.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் டீசலு, டிரைவர் சம்பளம் எல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது இதில் வந்து அதிகமாக இல்லை.
ஆ.
இதில் வந்து பேருக்காக வச்சு வண்டி ஓட்டுறவங்க நிறைய பேர் ஓட்டிட்டு இருக்காங்க, பேருக்காக வச்சு ஓட்டுறீங்க.
ம். வச்சு
நானும் இந்த ஃபீல்டுல இருந்து டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டுக்கு இப்போ மாறிட்டு இருக்கேன்.
மாறிட்டு இருக்கு.
லைன் வண்டிக்கு நம்ம மாறிட்டு இருக்கோம்.
ம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ்லாம் இன்னைக்கு வந்து கல்கட்டா வரைக்கும், மும்பை வரைக்கும், யூபி வரைக்கும் போயிட்டு வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் வந்து கரெக்டாக நம்பிக்கையான டிரைவர்ஸை போட்டு தான் நம்ம அனுப்புறோம். இப்போ நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் நம்பிக்கையான டிரைவர் தான் இருக்காங்க.
அனுப்புகிறோம். ம். ம்.
இப்போ அவங்க சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம்.
உங்களுடைய தனிப்பட்ட முறையிலே நீங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கீங்க டிரைவர்ஸ் எல்லாமே.
இன்சூரன்ஸ்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓ.
இப்போ இங்கேருந்து கண்டெய்னர் போகுதுன்னா கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஃபயர் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம்.
ம். சேஃப்டிக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லாமே நீங்கள் உங்க தரப்புல இருந்து அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே
எல்லாமே எல்லாமே ஓனர்ஸ் டைப்ல இருந்து என்ன பண்ணணுமோ அவங்களுக்கு சேஃப்டி பண்ணிட்டு இருக்குங்க.
ம்.
ஆனால் இன்னும் ஒரு 5 வருஷம் ஆகி போச்சுன்னா இதுக்கு மேலே டிரைவர்ஸ் இருப்பாங்களா, வண்டி அவ்வளோதான் லாங் ஓட்ட முடியுமோ?
ம். ம்.
அது இந்த மந்த்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அனல் ஹீட், அது வண்டி ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம்.
ஓ, சம்மர்ல வந்து நம்ம வண்டி ஓட்டவே முடியாது. அதான் குளிர்காலத்துலலாம் கூட அந்த குளிருக்கு வந்து உள்ள ஓட்டிடலாம், நல்லா இருக்கும்.
ஓட்டிடலாம். நீங்க இதுல சம்மர்ல ஓட்ட முடியாது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒரு 12 மணி வாக்கில் நம்ம வண்டியை வந்து ஓரக்கட்ட சொல்லிடுறோம்.
ம். ஓரம் கட்டிட்டு.
எப்போ ஒரு 4 o'clock மேல
ஏன்னா டயரு ரோடு பயங்கர ஹீட்டாக இருக்கும்.
ஒரிஜினல் டயரு பெஸ்ட் ஆயிடும்.
பிளாஸ்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அதனால டிரைவர் ஃபீல்டு ரொம்ப கடினமான ஃபீல்டுங்க.
ம்.
எல்லாம் சொல்றாங்க டிரைவரா அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம அந்த ஃபீல்டுல இருந்து தான் இப்போ ஓனரா வந்திருக்கோம்.
வந்திருக்கோம் அப்படிங்கிறப்போ அதனுடைய வழிகள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அண்ணாடு எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ டிரைவர் இன்னும் மேரேஜ் ஆகாம இருக்காங்க.
ஓ, சரி.
டிரைவருக்கு பொண்ணு கொடுக்கறதா அப்படின்னு நிறைய பேர் தாட் இருக்குங்க.
ஆ.
ஆனா நான் 100% சொல்றேன், டிரைவருங்களுக்கு வந்து பொண்ணு தராம இருக்கிறது வந்து அது ரொம்ப தவறான விஷயம்.
தவறான ஒரு விஷயம், தவறான ஒரு கண்ணோட்டம் அது. அந்த எண்ணத்தை வந்து மாத்தணும்.
மாற்றணும்.
மாத்தணும்.
இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, சேலம் டு சென்னை பஸ்ல டிராவல் பண்றீங்க நினைச்சு பாருங்க.
ம்.
அந்த பஸ்ல நீங்க டிராவல் பண்றீங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 52 மெம்பர்ஸ் ஸ்லீப்பர்ல படுத்துட்டு தான் போறீங்க.
ம். ம். போறீங்க.
அவன் ஒரு கடவுளுக்கு சமம்.
ஆமா, யாரை நம்பி போறாங்கன்னா டிரைவர் நம்பி தான் போறாங்க.
கரெக்ட். டிரைவர் நம்பி தான் புக்கிங் போடுறீங்க.
ஆ,
நீங்க யாரு ஓட்டுற யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
நீங்க உள்ள ஸ்லீப்பர்ல படுத்து வரீங்க. ஆனா உங்களுக்கு பத்திரமா கொண்டு போய் அங்க இறக்கி விடுறான் பாத்தீங்களா, கடவுள் தானே.
ம். டிரைவர் கண்டிப்பா தன் உயிரை பணைய வச்சு அடுத்தவங்க உயிரை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கிறாங்க அப்படிங்கிறது நடக்கு.
அதை மதிக்க தெரியல யாருக்கும். சரி, தவறுகள் நடக்குது, நிறைய இடத்துல தவறு நடக்குது. அது தவறுதல் நடக்காம இன்னைக்கு வந்து மோட்டார் தொழில இது பண்ண முடியாது.
அது வேணும்னு பண்றதில்ல அவங்க, அது தெரியாம நடக்கிறது தானே அந்த விஷயங்கள்.
நடக்கிறது ஏகப்பட்டது நடக்குதுங்க.
ஆஹ்
இப்போ அதர் ஸ்டேட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம ஆளுங்களை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, என்னென்னமோ நடக்குது, திருட்டு நடக்குது, எல்லாம் நடக்குது.
ம். ஆ, கண்டிப்பா.
இது எல்லாம் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம். அதான் சமூக வலைதளங்கள்ல திடீர்னு மேல டேப்பரை ஓட்ட போட்டு ஹோல் எடுக்கிறாங்க, டீசல் டேங்கை உடைச்சி டீசல் எடுத்துட்டு போயிடுறாங்க.
எடுக்கிற மாதிரி இப்போ பெர்சண்டாக ஒரு 2 days முன்னாடி அப்படிதான் டீசல் எடுத்திருக்காங்க.
ஆஹ்
ஹோல்ஸ் போட்டு எடுக்கிறாங்க எல்லாம்.
ஏகப்பட்ட ஒரு டிரைவர் தொழில் வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ஒரு
எவ்வளோ ஒரு நாட்டு விட்டு நாடு போகணும், ப்ளஸ் வந்து அங்க நடக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கணும்.
அவன் வீடு வந்தாதான் நிஜம், வீடு வந்தாதான் நிஜம்.
நஷ்டம். ம்.
இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு. முன்ன இருந்த டிரான்ஸ்போர்ட்டோட இப்ப இருக்கிற டிரான்ஸ்போர்ட் அட்வான்ஸா வந்துருச்சாலும் இருந்தாலும் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மும்பை சைட்ல இந்த சைட்ல BS6 தான் யூஸ் பண்ண முடியும்.
ஓ.
இப்போ நான் பொல்யூஷன் வண்டி தான் யூஸ் பண்ணணும், BS4லாம் யூஸ் பண்ண முடியாது. இப்போ அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஏர் ப்ளோ ஆயில்லாம் நம்ம காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது டிரான்ஸ்போர்ட்ல பார்க்கலாம் எல்லாம் தெரியும்.
ம்.
ஆனால் ஓட்டி பார்த்தா தான் மீதி என்னங்கிறது தெரியும்.
கண்டிப்பா. சரிங்க. இப்போ அடுத்தது என்னன்னா, ஒரு நிர்வாகத்தை வந்து எப்படி நம்ம செயல்படுத்தணும், அதை வந்து நம்ம எப்படி வழிமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கருத்து சொல்லுங்க.
இல்லை, இது சொல்ற அளவுக்கு எனக்கு வயசு இருக்கான்னு தெரியல.
சரி சரி.
என்னுடைய அனுபவத்தை சொல்றேன்.
ஆ.
நிர்வாகத்தை நம்ம வந்து நம்ம நிர்வாகம் அப்படிங்கிறது என்ன? நிர்வாகம்ங்கிறது நம்ம சுத்தி இருக்கிறவங்களை வச்சு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ், ஒரு தலைவர், அது கீழே இருக்கிறவங்களை வச்சுதான் நம்ம நிர்வாகம்னு சொல்லி சொல்றாங்க.
ம். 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 சொல்றோம்.
இப்ப நம்ம அவங்க கீழே இறங்கி நம்ம ஒரு தடவை வேலை செய்யறோம்னா அந்த நிர்வாகம் சிறப்பா செயல்படும்.
ம். செயல்படுவோம்.
நான் ஓனர், நான் முதலாளிங்கிற ஒரு எண்ணம் ஒரு கௌரவம் வந்துருச்சுன்னா அந்த நிர்வாகம் சிறப்பாக செயல்படாதுன்னு என்னுடைய எண்ணம்.
ம். ம். ம்.
இப்ப அந்த தொழிலை பத்தி தெரிஞ்சு அந்த தொழிலை செய்யறவன் அந்த தொழில சக்சஸ் ஆயிடுவான்.
ம். ஆயிடுவான்.
தெரியாதவன் அந்த தொழிலை தொடங்கும் போது தொழிலை அவனால சக்சஸ் பண்ண முடியாது.
ம். லாக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றீங்க.
மோட்டாரை பொறுத்த வரைக்கும்னா என்னுடைய அனுபவத்துல வந்து ஒரு வண்டி எடுக்கிறேன்னா அந்த வண்டி full and full loan complete பண்ணி நியூட்ரல் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்க அடுத்த வண்டிக்கு போகணும்.
ம். ம்.
இப்போ எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அது மேல இருக்கிற மோகத்துல 4 வண்டி 5 வண்டி சேஸ் எடுத்து பண்ணி விட்டுறாங்க.
ஓ. ம். ம். ம்.
அது டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு டைம் தூக்கணும், ஒரு டைம் இறக்கணும்,
இறக்கி விடும். அப் டவுன் இருக்க தான் செய்யும். ஒரு தொழில்னாவே ஒரு அப் டவுன் இருக்க செய்யும்.
இருக்கும். அதுல வந்து நிர்வாகத்தை அது டிரைவரை வந்து அனுசரிச்சு போகணும்.
ஓ.
ஒரு சைடு தவறு நடக்கும், ஒரு சைடு தவறு நடக்காது, ஒரு சைடு கோச்சிக்குவான், வந்து நிறுத்திட்டு வீட்டுக்கு போய் படுத்துக்குவான், ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
ம்.
இதுல ஒரு சின்ன மைனஸ்லாம் எங்க டிரைவர் சைட்ல
இருக்கு. சின்ன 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 விஷயங்கள்லாம் இருக்கு.
ஏன்னா அவன் ஃபேமிலி பிரச்சனை இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா எல்லாருக்கும் குடும்பங்கள் இருக்கு இல்லைங்களா?
ஆனா நமக்கு லோடு போகணுமே அப்படின்னு நம்ம ப்ரெஷர் பண்றோம்.
போகணும்.
ஆனா அவன் குடும்ப பிரச்சனையை பார்க்கறான்.
கண்டிப்பா.
இது மாதிரி சில சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் அனுசரிச்சு கொண்டு வந்தா நிர்வாகம் சிறப்பு அமைன்னு என்னுடைய கருத்து.
ம். சரி சரிங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்காக சொல்றேங்க. இப்போ ஃபாரின்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா டிரைவர்ஸே இல்லாம வெறும் ரோபோட் மூலமா ரோபோ மாதிரி வந்து வண்டி போகுது வருது. அது மாதிரி நம்ம இந்தியாவுல வந்துச்சு அப்படின்னா இங்க என்னென்ன பாதிப்புகள், மக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் வரும்?
இங்க அது மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா இதை நம்பி இருக்கிற ஏகப்பட்ட இன்னைக்கு டிரைவர்ஸ் எல்லாம் இதை நம்பி இருக்காங்க.
ம்.
ஆனா இப்ப நம்ம எக்ஸாம்பிளா சொன்னா நம்ம டிரைவர் வச்சு போற வண்டியே ஒழுங்கா போகுதான்னு தெரியல.
தெரியல. அதான்.
ஏன்னா ஃபாரினோட கல்ச்சர் வேற, தமிழ்நாடோட கல்ச்சர் வேற.
ம்.
ஏன்னா இன்னும் வளரல, அது வளர்ந்த நாடுகள், இது வளருகின்ற நாடுகள்.
ம். ஆ. நல்லா இருக்கு.
அப்படிங்கும்போது இவனுக்கு வந்து இன்னும் ரூல்ஸ் மெயின்டைன் பண்றது இல்லை.
ம்.
இன்னும் நீங்க ஹைவேல போய் பாருங்க, செடிக்கு மரம் விழுந்து உள்ள பைக்ல வராங்க, கண்ட இடத்துல துப்புறாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆமா.
அது மாதிரி ஏகப்பட்டது நடக்குது. அதே ஃபாரின்ல அது மாதிரி பண்ண முடியாது.
முடிய முடியாது.
அது மாதிரி ரூல்ஸ் வந்து இங்க இன்னும் ப்ராப்பரா இல்லை, கடுமையாகல.
கடுமையாகும். கடுமையா.
ரூல்ஸ் இங்க இன்னும் சரியா ஃபாலோ பண்ணப்படலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. இந்த ரூல்ஸுக்கு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் வந்து இங்க வந்து ஆகிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்னும் 10 இயர்ஸ் ஆகலாம், 15 இயர்ஸ் ஆகலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அது ஷெடியூல் ஆகலாமா என்னங்கிறது அது.
ம். சரி. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா, இப்போ நம்மள மாதிரி இளைஞர்களுக்கு உங்களுடைய ஒரு அறிவுரை சொல்லணும்னா என்னங்க சொல்றீங்க?
என்னுடைய அறிவுரை என்னன்னா, இன்னைக்கு படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர் இயருக்கு ஏகப்பட்ட மாணவர்கள் வராங்க.
ம். ஓகே.
எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குமாங்கிறது என்னுடைய எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குமா இல்லை.
கிடைக்காது.
இன்னைக்கு ட்ரிபிள் முடிச்சவங்க, டிகிரி சாதாரண டிகிரி முடிச்சவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஜாப்ல இருக்குன்னே தெரியாம ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். சரியா.
எல்லாத்துக்கும் என்னுடைய கனிவான இது என்னன்னா, உங்களுக்கு என்ன பிடிக்கும், ஸோ என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு, என்ன ஓன் பிஸ்னஸ் எது வேணாலும் எடுத்து பண்ணலாம்.
ம். இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ம்.
இன்னைக்கு தொழில் ஏகப்பட்ட தொழில் இருக்குது.
கண்டிப்பா.
உங்களுக்கு பிடிச்ச தொழிலை பண்ணுங்க. இந்த வேலை தான் செய்யணும்னு கம்ப்யூட்டர் முன்னாடி இருக்கிறதோட நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம இஷ்டத்துக்கு செய்யறது இதாக வரலாம்.
ம். தான் செஞ்சுட்டு
ஏன்னா இப்ப இருக்கிற ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்ப இருக்கிற நம்ம சாப்பிட்ற வழிமுறையெல்லாம் பார்த்தா நம்மளாம் 60 வருஷம் தாண்டுவோமானே தெரியல தெரியல தெரியல.
ம். தாண்டுவோம் அப்படிங்கிறது டவுட்.
இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு வாழலாம் நல்ல முறையில, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறது என்னுடைய கருத்து.
நல்ல முறையில செய்யலாம். கோடி நன்மை.
படிச்சு அந்த வேலைக்கு போறத விட பிடிச்ச வேலைக்கு போகணும்னு என்னுடைய கருத்து.
கண்டிப்பா நல்ல விஷயங்க. இவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையிலும் எங்களுக்கு டைம் ஒதுக்கி எங்க கூட அந்த சிறப்பு நாள் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் your channel மூலமா சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுடைய எஸ்எம்பி டிராவல்ஸுக்கு முழு ஆதரவும் முழு ஒத்துழைப்பும் எங்க வாய்ஸ் ஆஃப் your channel எப்பயுமே உங்களுக்கு ஆதரவு இருக்குங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்களை பார்த்ததும் உங்களோட நேர்காணல் நான் கலந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. மேன்மேலும் வளரணும். உங்களுடைய ஆதரவு எனக்கு முழுமையா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி.
ரொம்ப நன்றி.